ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் தங்கமே, 9-9-24 யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் என் பிள்ளைக்கு கிடைக்கும். உனக்கானது உன் கையில் கிடைக்கும். நீ மனதில் நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும். உன் வேண்டுதல் பலித்து விட்டது தங்கமே. உன் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது. இனி உனக்கு எல்லா நேரமுமே நல்ல நேரம்தான். வெற்றி நிச்சயம் தங்கமே. கண்மணியே, இப்போது இருக்கும் உறவுதான் உன் உயிர் நாடி. எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும்போது உன் வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்துவிடும். கடவுள் உனக்கென்று கொடுக்க நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. இந்த சாயின் வார்த்தைகள் பொய்யாகாது. நீ நினைத்தது விரும்பியது அனைத்தும் வெகு விரைவில் கிடைக்கும். நான் நடத்தி காட்டுவேன். அந்த வெகு விரைவில் என்பது உனக்கான நாள் 9-9-24க்குள். பயப்படாதே. உன் கஷ்டத்தில் கை கொடுக்க உன் சாயி இருக்கிறேன். என்னை நீ உணர்வாய், முழுவதுமாக உணர்வாய், முழுவதுமாக நம்புவாய். கண்மணி, அதே போல் நீரைப் போல வாழ கற்றுக்கொள். நீரானது எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீர் இல்லாமல் நம்மால் எப்படி உயிர் வாழ முடியும்? அதேபோல் உன் சிறப்பு என்ன என்று அறிந்து வாழ கற்றுக்கொள். உன் சிறப்பு, உன் திறமை இதெல்லாம் நிறைய உனக்குள் இருக்கிறது. அது வெளிக்கொண்டு வா. உன் வாழ்க்கை சிறப்பாகும், அழகாகும். நான் கைவிட மாட்டேன் என்று மட்டும் நம்பு. நான் உனக்கு நல்ல வழிகாட்டுவேன் என்பதையும் நம்பு. எதற்காக காத்திருந்தாயோ அதை நிச்சயமாக நடக்கச் செய்து விடுவேன். நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு 9-9-24 கிடைக்கப் போகிறது. இப்போது உன் மனதில் உள்ள அனைத்து ஓட்டங்களும் மன நிகழ்வுகளும் எனக்கு நன்றாகவே தெரிகிறது. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே கண்மணியே. உன் மனதில் நீ முன்னேற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பதை இந்த சாயினால் உணர முடிகிறது. அது விதி என்னும் காற்று வீசுவதால் நெருப்பானது இங்கும் அங்கும் ஆடிக்கொண்டிருக்கும். அதே போல்தான் நீ நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று புரியாமல் முழிக்கிறாய். அதை உனக்கு உணர வைக்கவே புரிய வைக்கவே சோதனை உனக்கு நடக்கிறது. கடவுள் வைக்கும் விளையாட்டு அது. இறைவனோட விளையாட்டு, விதியின் விளையாட்டு. போராடி ஜெயித்து வாதிலிருந்து தங்கமே, போராடி ஜெயிக்க முடியும் உன்னால். அந்த திறமை உன்னிடம் இருக்கிறது. கடந்து வா அனைத்தையும்.
துன்பம் வரும்போது ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை கூறி அதற்கு உண்டான வழி, அதை தீர்ப்பதற்கான வழியை யோசித்து செயல்படு. அதை விட்டுட்டு நீ கோழையாக இருக்கக்கூடாது. சாயின் பிள்ளை கோழை அல்ல. நம்பிக்கையோடு இருக்கணும். துயரத்தை அனுபவித்து முடித்து விட்டாய். இப்போது கால நேரமானது உன்னை நல்ல சூழலில் சந்திக்க வந்துவிட்டது. அதனால் நீ இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். 9-9-24 உனக்கு அற்புதமான நாளாக விடியப் போகிறது. அன்று பார், உனக்கு மெய் சிலிர்க்க வைக்கும் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. யாருக்குமே கிடைக்காத பொக்கிஷம், அதிர்ஷ்டம் உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. ஒவ்வொருவரும் எதை தவறவிட்டார்களோ, எதை இழந்தார்களோ அந்த அதிர்ஷ்டம் உங்களது கையில் கிடைக்கப் போகிறது. இந்த சாயி சொல்வதை நம்ப வேண்டும். நீ தொலைத்தது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. பின்பார், மற்றவர்கள் வியந்து பார்க்கும் அளவு உன்னை வாழ வைக்கும் போது தெரியும் அவர்களுக்கு, ஆகா சாயின் பிள்ளைகள் எப்படி இல்லார்கள், சாயி அவர்களை வாழ வைத்து விட்டார் என்று நினைப்பார்கள். உன் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது. பொறுத்திருந்து பார். இன்னும் 6 நாட்கள் தான். உன் மனம் ஆனந்தத்தில் குதூகலிக்கும்படி மகிழ்ச்சி துள்ளலில் அற்புதமாக அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. அப்புறம் என்ன, வெற்றி உனக்குத்தான். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் எனக்கு சாயப்பா இருக்கார், தருவார் என்று நம்பிக்கையோடு இரு. செல்வமே, வாழ்க்கையில் நம்பிக்கை என்ற எண்ணம் மட்டுமே எல்லாவற்றிற்கும் முதல் காரணமாக இருக்கிறது. எதையும் முடியும், என்னால் செய்து காட்ட முடியும் என்று நினைத்தாலே போதும். அப்போதே அந்த காரியம் வெற்றியில் துவங்கிவிட்டது என்றுதான் சொல்லணும். உன்னை பட்டை தீட்ட தீட்ட நீ ஜொலிக்கப் போகிறாய். நான் உன்னை ஒரு வைரக்கல்லாக உருவாக்கப் போகிறேன். இந்த வாழ்க்கையில் உன்னை வெற்றி பெறச் செய்யப் போகிறேன். நீ ஒரு பாக்கியசாலி, விலை மதிக்க முடியாத பொருள் நீ. சந்தோஷம்தானே? உன் நம்பிக்கை பொறுமை எப்போதும் வீண் போகாது. உன்னை நான் பட்டை தீட்ட தீட்ட மிகப்பெரிய வெற்றி அடைந்து கொண்டே இருப்பாய், சந்தோஷம் அடைந்து கொண்டே இருப்பாய். வாழ்க்கையில் நீ போராடும் குணத்தை என்றும் விட்டுவிடக்கூடாது. ஏன்னா போராட்டம்தான் வாழ்க்கை, போராட்டமே வாழ்க்கை. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கோ, நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய். போராட்டத்தை எல்லாம் தாண்டி, பிரச்சனையை தாண்டி, துயரத்தை தாண்டி, கஷ்டத்தை தாண்டி நீ உயரப் போகிறாய். ஒரு அற்புதம் நடக்கும். அதனால் தான் இவ்வளவு துன்பங்களை இப்போது சந்தித்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது புரிகிறதா? ஒரு நாள் வாழ்ந்தாலும் நல்ல மனதோடு வாழ்ந்து பார். சுமை கூட உன்னிடம் இருந்து விலகிவிடும். ஏன் இப்படி கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? கவலைப்பட்டால் மன நிம்மதியே கிடைக்காது.
இந்த சாய் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று உனக்கு தெரிய மாட்டேங்கிறதே. உன்னை யார் ஒதுக்கினாலும் ஏன் கவலைப்படுகிறாய்? நான் ஒதுக்கினால்தான் நீ கவலைப்படணும். பொறுத்திருந்து பார், உன் அனைத்து கனவுகளையும் இந்த சாயி நிஜமாக்கி காண்பிக்கப் போகிறேன். என்னுடைய கணிப்பு உனக்கானது. வாரத்தை என்னிடம் இறக்கி வைத்துவிடு. சந்தோஷமாக இரு. கஷ்டகாலம் முடிவுக்கு வந்து நல்ல நேரம் துவங்கி விட்டது. அதனால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். ஒரு அருமையான வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய முழு அன்பும் இனி உனக்கு மட்டும்தான். சாயப்பா எப்போதும் கைவிட மாட்டார் என்று நீ நம்பணும். என்னுடைய ஆசையால் நீ எப்போதும் சந்தோஷமாக வாழ்வாய். உன் சாயி உன் பிரச்சனைகளை எதிர்த்து நின்று போராடுவேன். என்னுடைய இந்த வாக்கு பொய்யாகாது தங்கமே. கஷ்டத்தின் முடிவில் சந்தோஷமே ஆரம்பமாக இருக்கும். உன் வீட்டில் இன்று நீ ஏற்றும் விளக்கில் ஒளியாக நான் தெரியப் போகிறேன். இன்று ஒரு விளக்கேற்று, எனக்காக ஒரு விளக்கேற்று தங்கமே. நிச்சயமாக உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன், பிரகாசிக்கச் செய்வேன், நல்ல திருப்பத்தை தருவேன். யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டத்தை உனக்கு நான் நிச்சயமாக தருவேன் தங்கமே. உன் சாயி சொல்வதை நம்பினால் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும். ஏதாவது ஒரு வழியில், ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து உனக்கு கொடுக்கப் போகிறேன். எதிர்பார்த்து காத்திரு, மகிழ்வோடு எதிர்பார்த்து காத்திரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.